ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பதியமான சாமந்தி செடிங்கெல்லாம் சீக்கிரமாக வளர்கிறதுக்கு எருவு எப்படி போடலாம், என்ன எருவு போட்டால் நல்லா வளரும்ன்ட்டு பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த சாமந்தி செடி ஏற்கனவே தெரியும், புதுசாக வாங்கினது மாட்டு வண்டியில் வாங்கினேன்னு சொன்னேன். இது இப்போ தான் கட்டிங்ஸ் எல்லாம் பண்ணி சின்ன கப் தொட்டியில் நட்டு வச்சுருக்கிறேன். இப்போது இதெல்லாம் வந்து ஏற்கனவே எல்லோ கலர் என்கிட்ட இந்த இதை பதியம் பண்ண செடிங்க தான் வேர் பிடிச்சி வளருது. வேர் பிடிச்சி வளரும்போது நம்ம எருவு எப்படி கொடுக்கறதுன்னா, இப்போ ஆல்ரெடி இதுக்கு நான் எருவு கொடுத்துட்டேன். இப்போ வீடியோ பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு, இது நிறைய பேருக்கு தெரியாது இல்லையா, தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். இப்போ இது கட்டிங்ஸ் பண்ணி வேர் வந்துருச்சு. இதுக்கு நான் எரு போடல. இந்த பாட்டுக்குள்ளே இருக்கிற சாமந்தி கண்ணுங்களுக்கு எரு போட்டாச்சு. இந்த கண்ணுக்கு போடல, அதனால இது இந்த செடிக்கெல்லாம் நான் போடுறேன். சாமந்தி செடிக்கு சின்ன சின்ன சாமந்தி கண்ணெல்லாம் வச்சுருப்பீங்க, அப்போ தான் வேர் பிடிச்சிருக்கும். அதெல்லாம் சீக்கிரமாக வளரவே இல்லை, அப்படியே இருக்குன்னா எருவு எப்படி போடணுன்னாக்கா, சாயில் எப்போவுமே மணல் போல் இருக்கணும்னு சொல்லியிருக்கேன் சாமந்தி செடிக்கு. அப்போ தான் நீங்கள் போடுற எருவெல்லாம் செடி ஏற்றுக்கும். லூஸாக இருந்தால் தான் மண். அதுக்குன்ட்டு ரொம்ப லூஸாக இருக்க தேவையில்ல, கொஞ்சம் போல், அதாவது கொஞ்சம் செம்மண்ணுன்னா கொஞ்சமாக மணல், கம்போஸ்ட் இல்லைன்னா காய்கறி வேஸ்ட்டு மிக்சி கப்பில் அரைச்சிட்டு மண்ணில் கலந்து விட்டுக்கலாம். இல்லை டீ தூள் மட்டுமே கலந்து விடலாம். சப்போஸ் காய்கறி வேஸ்ட் இல்லைன்னா அப்படி சொல்கிறேன் நான். அப்புறம் கூட நீங்கள் காய்கறி வேஸ்ட்டு சேர்த்துக்கலாம் சாயிலுக்குள்ளே. என்ன அளவு எப்படின்னா, ஒரு சின்ன கப்பில் நட போகிறீங்க, 2 கப்பு மண், ஒரு அரை கப்பு வந்து மணல் போல் கலந்துக்கணும். இல்லை ஒரு கப்பு கூட கலந்துக்கலாம். இப்போ எருவு நான் இதுக்கு எப்படி கொடுத்தேன் சொல்கிறேன். இப்போது சாயிலுக்குள்ளே வந்து ஏற்கனவே வந்து காய்கறி வேஸ்ட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு நான் இதுக்குள்ளே சாயிலுக்குள்ளே கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாயிலுக்குள்ளே தூவி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா வந்து டீ தூள் போட்டிருக்கேன். மூணாவதாக வந்து வேப்ப முன்னாக்கு போட்டிருக்கேன். வேப்ப முன்னாக்கு எப்படி போடணுன்னாக்கா, செடி சுற்றி இப்போ 4 கன்று வச்சுருக்கேன். 4 கன்றும் கொஞ்சம் கொஞ்சம் போல் இப்படி சுற்றி போடணும் செடிங்க பக்கத்தில். அதாவது சாயில் இது போல் லூஸ் பண்ணி விடணும். அப்புறமா தான் நீங்கள் எந்த எரு போட்டாலும் போடணும். அது போல் போட்டுட்டு இப்போ செடி நல்லாயிருக்கு. நமக்கே தெரியும் 1 வீக்லேயே பிளான்ட்டு நல்லா ஃபாஸ்ட்டாக வளருதுன்னு சொல்லிட்டு நம்ம எருவு இது போல் தூவி விடணும். 1 வீக்லேயே நீங்கள் இதெல்லாம் செஞ்சோன்னா, டெய்லி ஒரு எரு போடலாமான்னா போடாத எருவு நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் முட்டை ஓடு தூள் பண்ணி போட்டிருக்கேன்னா மறுநாள் டீ தூள் போடலாம். அந்த மாதிரி. ஏன்னா நம்ம வர வேஸ்ட்டு வச்சு தான் நம்ம போட்டுன்னு இருக்கோம். ஒவ்வொரு தொட்டி கவனமாக போட்டுக்கணும். ஏன்னா ஒரு செடிக்கு போட்டு ஒரு செடிக்கு போடாமல் ஆகிடும். அதுக்காக சொல்கிறேன் நான். இது போல் போட்டும்போது லாஸ்ட்டாக வந்து நீங்கள் இது கடலை புண்ணாக்கு தண்ணியில் கலந்து ஊற வச்சுட்டு செடிக்கு கொடுக்கணும் சாமந்தி கன்றுங்களுக்கெல்லாம். அந்த மாதிரியும் நீங்கள் கொடுக்கலாம். அதாவது நம்ம பவுட்ரு பண்ணிவிட்டு முட்டை ஓடு, டீ தூள், இந்த மாதிரி வேப்ப புண்ணாக்கு அதெல்லாம் கொடுத்துட்றீங்க. லாஸ்ட்டாக வந்து கடலை புண்ணாக்கு கூட நீங்கள் தண்ணியில் ஊற வச்சுட்டு கொடுக்கலாம்.
இப்போது இந்த பிளான்ட் பாருங்கள், இது வந்து இப்போ தான் வேர் பிடிச்சிருக்கு, நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு நான் எந்த எருவும் கொடுக்கல, ஏற்கனவே பழைய மண் மணல் அதில் தான் வளருது. இந்த செடி பாருங்கள், மாடியில் தான் வச்சுருந்தேன், ரோஸ் பக்கத்தில், ரோஸ் பிளான்ட்டில் நான் சைடில் வச்சுருந்தேன். சீக்கிரமாக நல்லா வளருது. புளிச்ச தோசை மாவு ஊற்றிருக்கேன், சீக்கிரமாக வளர்ந்துச்சு ஊற்றினோடனே. ஏன்னா சாமந்தி செடி நீங்களும் வச்சுருந்தா நம்ம ஊற்றிக்கலாம், அதுக்காக தான் சொல்கிறேன் இந்த ஃபெர்டிலைசர்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், வேப்ப முன்னாக்கு இந்த பிளான்ட்டுக்கெல்லாம் நான் கொடுக்கல. எந்த அளவு கொடுக்கணுன்னா சின்ன பாட்டி இது, சின்ன சின்ன கண்ணெல்லாம் வச்சு வேர் பிடிச்சி வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இந்த டைமில் நம்ம கொடுக்கணும், ஏன்னா டிசீஸ் வராமல் இருக்கும். சாயிலுக்குள்ளே பொடி பூச்செல்லாம் வரும், அதெல்லாம் போயிடும். அப்போ தான் நம்ம போடுற எருவெல்லாம் செடி ஏற்றுக்கும். அதுக்கு சொல்கிறேன். தண்ணி எந்த அளவுக்கு விடுறதுன்னா நீங்கள் ஒரு சின்ன பாட்டி இது ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு விட்டுக்கலாம். செடிக்கு வந்து இப்போ பாருங்க, இப்போ நான் வந்து இதுக்கு தண்ணி விடாமே வச்சுருந்தேன், நல்லா காஞ்சிருக்கு. இந்த மாதிரி காய வச்சு கொஞ்சமாக சாயில் கொஞ்சம் காஞ்ச உடனே நீங்கள் எருவெல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா ஏற்கனவே ரொம்ப ஈரமாக இருந்து மழையிலலாம் நனைஞ்சி அப்போ போட்டு திருப்பி உடனே எரு போட்டு தண்ணி விடக்கூடாது, அதுக்கு சொல்கிறேன். அதே போல் இன்னொன்று மறந்துட்டேன், வெங்காயம் தோல் கண்டிப்பாக நீங்கள் ஊற வச்சுட்டு அந்த தண்ணி விடணும். இந்த லீஃப்லாம் கூட பார்க்கறதுக்கு அழகாக வரும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளரும் பிளான்ட்டு. இப்போ நான் சொன்ன எருவெல்லாம் நீங்கள் சாமந்தி கன்றுங்களுக்கெல்லாம் போட்டால் சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக வளரும். இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.